Welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கம்பும் கோதுமை மாவும் யூஸ் பண்ணி இனிப்பு போண்டா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோ குழப்பலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கம்பு வந்து பார்த்திங்கன்னா நூற்றம்பது கிராம் அளவு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கோதுமை மாவு ஒரு நூறு கிராம் அளவு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கம்பை வந்து நல்லா வந்து வறுத்துக்கோங்க. நல்லா பொரி வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. நார்மலாக இனிப்பு போண்டா பண்ணும்போது பார்த்திங்கன்னா அரிசி மாவு அப்படி இல்லைன்னா மைதா மாவு அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் வந்து நம்ம அதெல்லாம் யூஸ் பண்ண போகிறதில்ல. கம்பை இந்த மாதிரி நல்லா பொரி வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் தட்டில் மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிக்சியில் வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. இதை அரைக்கிறது பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பவுட்ராகவே அரைச்சிக்கோங்க. இது அரைக்கும் போது கூட வந்து ஒரு நாலு ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கம்பு அரைச்சதை அரைக்கிற பக்குவம் பார்த்தீங்கன்னா இந்த லெவலுக்கு இருந்தால் போதும் நமக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு பார்த்தீங்கன்னா நூறு கிராம் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பு வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இனிப்புக்கு பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சக்கரை வந்து நமக்கு லெவலுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு அதிகமாக தேவைன்னா அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க, கம்மியாக வேணும்னா கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு லைட்டாக இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப தண்ணி ஆகாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கட்டியாக இருக்க மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு தேங்காய் வந்து கட் பண்ணி இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுற மாதிரி தோணுச்சுன்னா இந்த மாதிரி கையில் விட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதோட பக்குவம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கணும்னா இந்த மாதிரி நம்ம கையில் எடுத்தோம்னா இந்த மாதிரி விழுகிற மாதிரி வரணும். அந்த மாதிரி பக்குவத்துக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கையில் எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஆயில் வந்து ஹீட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு வந்து நல்லா வறுத்துக்கோங்க. இதை கரண்டியை வச்சு திருப்பி விட்டுக்கோங்க. அப்போ தான் எல்லா சைடும் நல்லா வறுபடும். இது வறுபடுற டைம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வரைக்கும் வறுத்தாலே போதும். மேக்ஸிமம் ஆறு நிமிஷம் வரைக்கும் வறுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு நல்லா அந்த பக்குவம் வரும். உள்ளே இருக்கிறதுல நல்லா வெந்திருக்கும். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வந்து எடுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. ஈவினிங் டைம்லேயோ இல்லை காலையிலையோ உங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி பசங்க ஏதாவது கேட்டாங்கன்னா இந்த மாதிரி ஹெல்த்தியாக அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்க மாதிரி ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.